friends, இன்றைக்கி வந்து தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு தக்காளி எடுத்துகிட்டு இப்போ ஈரம் நல்லா அலம்பிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளியை நல்லா அலம்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நல்லா தொடச்சிட்டு இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது. இப்படி நாலாக கட் பண்ணிக்கோங்க. இந்த நடுவில் இருக்க இந்த காம்பு பதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஈரம் இல்லாத பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் இந்த தக்காளியை போட்டுக்கலாம். இல்லாத பாத்திரத்தில் இந்த தக்காளியை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடையே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட புளி சேர்த்து ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளே இப்போ பொடி செஞ்சுக்கலாம். அதுக்கு போடுறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் கடுகு, வெந்தயம் 2 ஸ்பூன். நல்லா பொடியை விட்டுக்கோங்க. நல்லா வெள்ளை கலரில் கடுகு வரணும். ஒரு இது பாருங்கள், இப்போ எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ஆற வச்சிடலாம். கடுகு வெந்தயத்தை பொடி பண்ணிக்கலாம். அதை லைட்டாக பொடி பண்ணிவிட்டு அதோட இந்த பூண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துக்கணும். இதோட கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நிறையா ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சம், கருவேப்பிலை, பூண்டு, பெருங்காயம், அரைச்சி வச்சா தக்காளி வெள்ளத்தை போட்டுக்கலாம். கடுகு இதுக, அதுக்கப்புறம் இந்த காரத்தூள், மிளகு. இப்போ நல்லா கொஞ்சம் நேரம் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இருக்கட்டும். சுவையான டேஸ்டான தக்காளி ஊறுகாய் ரெடியாகி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அழகாக எப்படி எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஆறவும் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இது வந்து தொட்டுக்கலாம். சாதத்தில் அப்படியே கூட பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே friends, thank you.